அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி இருந்தாங்க. இந்த பெரும் துயர சம்பவம் குறித்து தற்போது விஜய் அவர்கள் வீடியோ ஒன்ன வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரை நாங்க ஐந்து மாவட்டங்கள்ல வந்து பிரச்சார கூட்டம் நடத்திட்டோம்.
என்னுடைய படுகையில் வீட்டில் நின்று கட்சிக்காக ஏதாவது பேசியிருந்தா கட்சியை சார்ந்த நண்பர்கள் மன்னிக்கணும், என்னுடைய நண்பர்கள்.
ஆனா கரூர்ல மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு? அங்க இருக்க கரூர் மக்கள் சொல்ற ஒவ்வொன்னையும் பார்க்கும்போது கடவுளே இறங்கி வந்து சொல்ற மாதிரி இருக்கு. இப்படி நடக்கும்னு நாங்க சுத்தமா எதிர்பார்க்கல. என்னால இந்த சோகத்துல இருந்து மீள முடியல, ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சார கூட்டம் நடத்தினோம்.
இந்த இக்கட்டான சூழ்நிலையில நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்த அரசியல் கட்சிகளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அஞ்சு மாவட்டங்களில் பிரச்சாரம் தமிழ்நாட்டில் இருக்குது.
இதுவரை நாங்க நடத்தின பிரச்சார கூட்டத்துல எல்லா மாவட்டங்கள்லயும் சரியா நடக்கும்போது கரூர்ல மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு?
மக்கள் மாற்றத்தை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு
எல்லா உண்மையும் வெளியில வரணும், வெளியே வந்தே ஆகும். இந்த துயர சம்பவத்திற்கு விசாரணையானது நடைபெற்று வந்துட்டு இருக்க நிலைமையில எங்கள் கட்சியை சேர்ந்த சில பேரை காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. சிஎம் சார், என்ன எது வேணாலும் பண்ணிக்கோங்க, அவங்கள விட்டுருங்க.
கரூரில் அந்த மக்கள் வந்து வெளியில் வந்து எங்களோட கண்ணீர் நீர் வந்து
நான் என்னோட ஆபீஸ்ல இல்லைன்னா வீட்டில தான் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அவங்கள விட்டுருங்க. இதுக்கப்புறம் தான் என்னோட அரசியல் பயணமானது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்க போகுது அப்படின்னு விஜய் வந்து அந்த வீடியோல வந்து தெரிவிச்சிருக்காரு.
என்னுடைய